ஆனைமலை புலிகள் காப்பகம், உடுமலை, அமராவதி வனச்சரகத்தையொட்டி அமைந்துள்ள கிராமங்களில் வன விலங்குகளால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு வருகிறது. விளை நிலங்கள் சேதமாகி விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்படுகிறது. இப்பிரச்சினைக்கு தீர்வு காண ஆனைமலை புலிகள் காப்பக அதிகாரிகள் குறிப்பிட்ட இடைவெளியில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடத்துவது வழக்கம். இதன் கடந்த கூட்டம் ஆனைமலை புலிகள் காப்பக மாவட்ட வன அலுவலர் தேவேந்திரகுமார் மீனா தலைமையில் நடந்தது. இதில் வன எல்லையில் சோலார் மின்வேலி அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை விவசாயிகள் அளித்தனர். இந்த மனுக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க குறைதீர் கூட்டம் உடுமலை வனச்சரக அலுவலகத்தில் நடைபெறும் என வனத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உடுமலை குட்டைத்திடல் வனச்சரகர் அலுவலகத்துக்கு உடுமலை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் மற்றும் விவசாயிகள் வந்தனர். ஆனால் அலுவலகத்தில் இருந்த பணியாளர்களுக்கே கூட்டம் குறித்த தகவல் தெரியவில்லை. எனினும் விவசாயிகள் வனத்துறை அதிகாரிகள் வருவதற்காக காத்திருந்தனர். நீண்ட நேரமாகியும் குறைதீர் கூட்டம் நடத்த அதிகாரிகள் ஒருவர் கூட வரவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த விவசாயிகள் கூட்டத்தை புறக்கணித்து திரும்பி சென்றனர்.
அந்த திருப்பூர் மாவட்டத்தை உடுமலை கோட்டத்தில் வனச்சரகர் அலுவலகத்தில் இன்றைக்கி விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடக்கிறதா எங்களுக்கு வந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சொன்னாங்க. நாங்கள் விவசாயிகளுடைய குறைகளை சொல்கிறதுக்காக இங்கே நாங்கள் காலை பத்தரை மணிக்கு சொன்னதில் பத்தரை மணிக்கு வந்துட்டோம். ஆனால் எந்த அலுவலருமே இங்கே இல்லை. நாங்கள் ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆச்சுப்போம். தொடர்ந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம். எந்த ஒரு அலுவலருமே எங்களை வந்து சரி வர எந்த எதுவுமே கவனிக்க முடியல. நாங்கள் உட்காந்து இது வரைக்கும் ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் உட்காந்தாச்சு. நீ நாங்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சுட்டு வெளியே போகிற தவிர இல்லை. விவசாயிகள் இன்றைக்கி சுற்ற சூழ்நிலையில் இந்த தோட்டத்து பணிகளை விட்டு போட்டு தன்னுடைய குறைகளையும் வரக்கூடிய க கஷ்டங்களையும் நாங்கள் அனுபவிச்சு போட்டு இன்றைக்கி விவசாய குறைதீர் கூட்டம் சொல்ல வந்தோம்னா இங்கே எந்த ஒரு அதிகாரியும் வனத்துறை சார்ந்த அதிகாரி யாருமே இல்லை. காட்டுப்பன்னி, மான், யானைகள், குரங்கு எல்லாம் விவசாயம் மிகப்பெரிய பிரச்சனை. மயில் இதெல்லாம் என்னால் விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலையில் குறைகள் சொல்றதுக்கு, குறைகள் கேட்கறதுக்கு அரசு அதிகாரிகள் தயாராக இல்லைங்கிறது வந்து மன வருத்தமாக இருக்குது, மன கஷ்டமாக இருக்குது. அந்த சூழ்நிலையை இருக்கிறோம். இந்த கூட்டத்தை நாங்கள் புறக்கணிச்சுட்டு இது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு மேலே டிஎஃப்ஓ அவர்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கலாம்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம்.